வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்னுடைய தசாபுத்தி பலன்கள் நிறைய பேருக்கு வந்து பொருந்தி வருது, அந்த வகையில் மகிழ்ச்சி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும் உங்களுக்கு. திருமணம் கைக்கூடி வராத நபர்களுக்கு திருமணம் கைக்கூடி வருமா? வேலை வாய்ப்பில் வந்து ப்ராப்ளம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த ப்ராப்ளம் தீருமா? கடன் பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களுக்கு கடன் பிரச்சனை தீருமா? இது மாதிரியான நிறைய எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. அந்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஆண்டாக தான் இந்த ஆண்டு அமையும். அது மாதிரி தான் இந்த கிரக நிலவரங்கள் இருக்குது. பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குள் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரத்துக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மகர ராசி அவிட்ட நட்சத்திரம், இது செவ்வாயோட நட்சத்திரம். தசா காலங்கள் ஏழு வருடம். என்னோட கணக்குப்படி நான் ஆறு வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. ஆறு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வந்தால் பிறகு பதினெட்டு வருடங்கள் ராகு தசை. ஆறு ப்ளஸ் பதினெட்டு இருபத்தி நாலு. இருபத்தி நாலு வயசு வரைக்கும் உங்களுக்கு ராகு தசை நடப்பில் வரும். இருபத்தி நாலு வயசு வரைக்கும் இப்போ பதினாறு வயசுலேருந்து படிக்கிற காலகட்டத்தில் மகர ராசிக்கு இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு ஏழரை சனி ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து போயிட்டு இருந்தது, படாத பாடுபட்டீங்க. இப்போ படிப்பு ரீதியாக உங்களுக்கு சிறப்பு, படிப்பு ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம், இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு வளர்ச்சி பார்க்க போகிறீங்க. நல்ல ஒரு லைஃப் அமைய போகுது, நல்ல ஒரு வாழ்க்கை அமைய போகுது. பன்னெண்டரை வருஷத்துக்கு உங்களுக்கு சனியுடைய டிஸ்டர்பன்ஸே கிடையாது. இதுக்கப்புறம் பன்னெண்டரை வருஷத்துக்கு நீங்கள் நீங்கள் தான் ராஜா, அது மாதிரி இருக்கலாம். ஏன்னா அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும், ஏன்னா சனி வந்து ஏழரை சனி அஷ்டம சனியில் மட்டும்தான் பிரச்சனை கொடுக்கும். இதுக்கப்புறம் அஷ்டம சனி தான் பன்னெண்டரை வருஷம் இருக்குது. அதுக்கு நீங்கள் கவலையே பட தேவையில்ல. படிப்பு நல்லாயிருக்கும், எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்லாயிருக்கும். எது எப்படி இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஜாதகம்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் ஒரு சில பேர் சொல்லியிருக்கலாம், நல்லா இருக்குது ஜாதகம், அருமையான வேலைக்கு போவார், தொழிலுக்கு போவார், எல்லாம் சொல்லியிருக்கலாம். ஓகே. ஒரு சில பேருக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கும், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், நெகட்டிவாக கூட சொல்லியிருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு முப்பது வயசுக்கு மேலே நாற்பது வயசுக்கு மேலே அவயோக தசை வருது, இல்லை சனி மட்டும் உங்கள் சுய ஜாதகத்தில் சரியில்லை, இதெல்லாம் கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்துடும். அப்படி கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் உங்கள் ஜாதகத்தில் இருந்துச்சுனாக்கா நீங்கள் ஏழரை சனி வரும்போது அஷ்டம சனி வரும்போதெல்லாம் உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுக்கும். அந்த ப்ராப்ளத்தை சமாளிக்கக்கூடிய கவசம் எங்கே இருக்குது தெரியுங்களா? இந்த படிக்கிற காலகட்டத்தில் தான். இந்த பதினாறு வயசுலேருந்து இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இங்கே அந்த உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஆஃபர் இருக்குது. படிப்பு மிகப்பெரிய அளவில் நீங்கள் முன்னேறணும், நல்லா இருக்கணும் அப்படின்னாக்கா உங்களுக்கு தேவையான படிப்பு, உங்களுக்கு பிடிச்ச படிப்பு, அதாவது எதிர்கால வாழ்க்கைக்கு நம்ம லைஃபுக்கு முன்னுக்கு வரணும், நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த படிப்பை வந்து நீங்கள் எடுத்து படிச்சிருங்க.
ரெண்டு மூணு டிகிரி உங்களுக்கு என்னென்ன விருப்பம் இருக்கோ அத்தனையும் படிங்க. நல்ல ஒரு அனுபவத்தை கையில் வச்சுங்க. இதுதான் உங்களுக்கு கடைசி காலத்தில் ஒரு நல்ல ஒரு லைஃப் கொடுக்கும். கடைசி காலத்துலன்னு சொல்லக்கூடாது, கஷ்டங்கள் வரும்போது, அவயோக தசைகள் வரும்போது, ஏழரை சனி வரும்போது, அஷ்டம சனி வரும்போது இதெல்லாம் ப்ராப்ளத்தை கொடுக்கும் இல்லையா? அந்த டைமில் தவறான முடிவு எடுக்க மாட்டீங்க, தன்னம்பிக்கையை தரும். ஏன்னா படித்தவங்க நல்ல ஒரு வேலையில் இருக்கிறவங்களும் கஷ்டப்படுறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஒரு ஏழரை சனி அஷ்டம சனி வந்துச்சுன்னா அவங்களுக்கும் ப்ராப்ளத்தை கொடுக்குது. ஆனால் மூட நம்பிக்கைக்குள்ளே போக மாட்டாங்க. அவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தவறான முடிவு எடுக்க மாட்டாங்க. எங்கே ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சது, நாம தான் தவறு பண்ணோம், இல்லை வேற யாரோ பண்ணாங்க, சரி இதுக்கப்புறம் அந்த தவறு பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க. அதுக்கு என்னென்னா படிப்பு, அனுபவம், அது இந்த வயசில் மட்டும்தான் கிடைக்கும். அதனால் இதை வந்து நீங்கள் கையில் எடுத்துட்டீங்கனாக்கா உங்களுக்கு நல்லது. பின்னாடி வரக்கூடிய அவயோக தசைகள் நல்லா ஈஸியாக சமாளிக்கலாம். நீங்கள் படிக்கிற காலகட்டத்தில் இந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை பார்க்கலாம், நல்ல ஒரு முன்னேற்றங்கள், இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு அரியரெல்லாம் கிளியர் ஆகும், மைண்டு நல்லா இருக்கும், எடுக்கக்கூடிய முடிவுகளும் நல்லா இருக்கும். இப்போ படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை தேடுறீங்க இந்த ராகு தசையில் பின்னாடி இந்த நாலு வருஷம் இருக்கு இல்லையா, இருபது இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே மேல் படிப்புக்காக முயற்சி பண்ணாலும் சரி, இது வரைக்கும் தடையாக இருந்திருக்கும், இப்போ தடை இருக்காது. மேல் படிப்புக்கு படிக்கலாம், வெளிநாடு சம்மந்தப்பட்ட படிப்பும் படிக்கலாம். இங்கேருந்து இப்போ வேலை செய்யணும்னு நினைப்பீங்க, வேலை தேடணும்னு நினைப்பீங்க, வேலை தேடிட்டு இருப்பீங்க, இது எல்லாமே சாத்தியமாகும். இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு வேலை ஈஸியாக கிடைக்கும் இதுக்கப்புறம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை மாதத்துலேருந்து நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கலாம். ஏழரை சனி விடுதலையான மாதிரி இருந்து உடனே வந்து லாக் ஆகிருக்கும், எல்லாமே எல்லாமே தடைபட்டு போயிருக்கும். ஏதோ நடக்கிற மாதிரி இருந்துச்சு, எதுவுமே நடக்கலை அப்படின்ற மாதிரி இருந்தது இல்லையா? அதெல்லாம் ஜனவரி மாதத்துலேருந்தே உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். நிறைய மாற்றங்கள், அதாவது வேலை ரீதியாக உயர்வுகள் அப்படின்னு சொல்லலாம். இருபத்தி நாலு வயசுக்கு மேலே நாற்பது வயசு வரைக்கும் பதினாறு வருடங்கள் குரு தசை. குரு வரையாதிபதினு சொல்லக்கூடியவர், மூணாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இந்த ராசிக்கு நன்மை செய்யாத குரு பகவான் நன்மை செஞ்சிருமா அப்படின்னாக்கா இருக்கிற இடத்த பொறுத்து. எல்லாருக்குமே வந்து கெடுதல் செஞ்சிரும் அப்படின்னு சொல்ல முடியாது. குரு முதல் பத்து வருஷம் சொல்லலாம், அது கூட கேரண்டி கிடையாது. அதிலே ஒரு சில கிரகங்களோட மாட்டுச்சுன்னு வச்சுங்களேன், அந்த குரு பகவான் நன்மை செய்யக்கூடிய நட்சத்திரத்தில் நல்ல இடத்துல நல்ல ஆதிபத்தியம் வாங்கி சுபகிரக சேர்க்கை, சுபகிரக நட்சத்திரம், அப்படி இல்லைனாக்கா சுபகிரக பார்வை அது மாதிரி இருந்துச்சுன்னா, லக்னாதிபதியோடு சேர்ந்திருந்தால், இப்போ ராசியாதிபதியோடு சேர்ந்திருந்தால் இப்போ நல்ல பலன்களை கொடுத்துட்டு வந்திருக்கும். ஆனால் ஏழரை சனியில் கொடுத்துருக்குமா அப்படின்றது டவுட்டு தான். ஏழரை சனியில் அந்த அளவுக்கு பண்ணியிருக்காது, ரெண்டு பலன்கள் கொடுத்துருக்கும். அப்படி சுபகிரக நட்சத்திரமெல்லாம் ஏறி நல்லா இருந்துச்சுனாக்கா, சுபத்துவமாக இருந்துச்சுனாக்கா, குரு பகவான் தசை நடந்துச்சுன்னா நல்ல பலன்களை ஒரு பக்கம் கொடுத்துருக்கோம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிரச்சனை மட்டும் நமக்கு நடக்காமல் இருந்ததா எப்படி இருக்கும், இது வந்து நடந்துச்சு அப்படின்ற அளவுக்கு ஒரு வடுவு கொடுத்துருக்கும், ஒரு வேதனையை கொடுத்துருக்கும். அந்த வேதனையெல்லாம் இப்போ குறையும், கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும். உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, உடல்நிலை தொந்தரவுகள் இருந்தாலும் சரி, இல்லை வேலையில் பிரச்சனை, வேலை வந்து ரொம்ப அவமானப்படுத்தி வெளியே அனுப்பிட்டாங்க, அது மாதிரியான இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே தீர்வு, நல்ல ஒரு லைஃப் அமைய போது மகர ராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு.
நல்ல ஒரு மாற்றங்களை பார்க்க போகிறீங்க, நல்லா வாழ போகிறீங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எந்த வித பாதிப்பும் கிடையாது. திருமண வாழ்க்கைக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கு திருமணம் நல்லாயிருக்கும், திருமணம் கூடி வந்துடும். திருமணத்தில் வந்து நிறைய பிரச்சனைகளை சந்தித்த நபர்கள், அதாவது ரெண்டாவது திருமணம் வரைக்கும் போச்சு, டைவர்ஸ்க்கெல்லாம் அப்ளை பண்ணியாச்சு, இப்போல்லாம் திரும்பி வந்து வாழ ஆரம்பிப்பாங்க. அப்படி இல்லை அது வரைக்கும் முடியாது அப்படின்னு உங்கள் சுய ஜாதகத்திலே இருக்கும். இல்லைங்க இது முடியாது அப்படின்னா அதுக்கு உண்டானது இப்போ டைவர்ஸ் எல்லாம் கிடைச்சி மறு வாழ்க்கை அமையத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னென்னலாம் இருக்கும், அதாவது திருமணம் சார்ந்து நிறைய ப்ராப்ளம் இருக்கா, இழுபறியாக இருக்கும். ஒரு சில பேருக்கு டைவர்ஸே கொடுக்க மாட்டேன்னுவாங்க, உங்களை வாழ விடவே மாட்டேன் அப்படின்வாங்க. இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே விடுதலாகும். எப்படி தான் மனசு வரும்னு தெரியல, அவங்கவுங்க அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. எதிர்ப்புகள் இருக்காது, எதிரிகள் இருக்காது, எல்லாமே குறைய ஆரம்பிக்கும் டோட்டலாகவே. இப்போ ஆறாம் இடத்துல குரு, ஏழாம் இடத்துல குரு, இந்த வருஷத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள், பண வரவு, அது மாதிரி மணி லாக் ஆகியிருந்தால் திரும்பி வர்றது, அது மாதிரி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா விரையாதிபதி மூணு கூடைய கிரகம் அப்படின்னாக்கா இதில் தொழில் ப பண்ணுறது கொஞ்சம் பார்த்து பண்ணணும். எப்படியோ தொழில் ஆரம்பிச்சிருப்பாங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் நல்லா இருந்திருக்கும். ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு தான் இவங்களுக்கு பிரச்சனையாக ஆரம்பிச்சிருக்கும். எதுக்குடா அந்த தொழில் ஆரம்பித்தோம், ஏன் இப்படி இவ்வளோ நஷ்டம் வருது, எங்கே பணம் கொடுத்தாலும் வராது, எங்கே பணம் வாங்கினாலும் திருப்பி கொடுக்க முடியாது, அது மாதிரி வருமானத்தை கம்மி பண்ணி விட்டுரும். அது மாதிரி நிறைய தொந்தரவுகளை அனுபவிச்சிருக்கலாம். வேலை ரீதியாக ப்ரொமோஷன் கிடைக்காம இருக்கிறது, வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறது, இது மாதிரி நிறைய கஷ்டங்களை அனுபவித்த நபர்களுக்கு இப்போ வேலையில் மாற்றம், ப்ரொமோஷன்லாம் வந்து ஏழரை சனி ஆரம்பிச்சதுலேருந்தே நிறைய தகராறில் இருக்கும், அப்படி இப்படி தான் போயிருக்கும். ஏழரை சனி முடிஞ்ச பிறகாவது நல்லது நடக்கும்னு நினச்சிருப்பீங்க. முடிஞ்ச உடனே உங்களுக்கு வந்து ஏதோ பரவாயில்ல ஒளி தெரியுது பரவாயில்ல அப்படின்னு நினச்சிருப்பீங்க. திடீர்னு பார்த்தா அந்த ஜூலை மாதத்துலேருந்து அதுவும் தடையாக இருக்கும். இப்போ எல்லாமே இந்த ஜனவரியிலேருந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. வேலையில் ப்ரொமோஷன், வேலையில் உயர்வு, சம்பள உயர்வு, வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை, இது எல்லாருக்குமேன்றதை விட நீங்கள் இது எதுக்கெல்லாம் முயற்சி பண்ணியிருப்பீங்களா? பணம் வச்சுக்கினே வீடு கட்டுறதுக்கு முயற்சி பண்ணியிருப்பாங்க, முடிஞ்சிருக்காது. பணம் வச்சுக்கிட்டு ஒரு இடம் வாங்கணும்னு முயற்சி பண்ணியிருப்பாங்க, முடிஞ்சிருக்காது. இது எல்லாமே இப்போது சாத்தியமாகும். ஏன்னா எல்லாத்துக்குமே தடை வந்து சனீஸ்வரன். அந்த சனீஸ்வரன் தடை இருந்ததுல அந்த தடை இருக்காது. இப்போ முழுமையாக விடுதலை. பன்னெண்டரை வருஷத்துக்கு இதுக்கப்புறம் ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு உங்களை கையிலே பிடிக்க முடியாது. நீங்கள் வந்து அந்த அளவுக்கு இருப்பீங்க. ஏன்னா இன்னொன்று விஷயத்தை சொல்கிறேன், இப்படியெல்லாம் சொல்லிட்டு எனக்கு கஷ்டம் போகல அப்படின்னாக்கா ஒரு விஷயந்தான். இந்த குரு தசையில் பின்னாடி இருக்கக்கூடிய ஆறு வருடம் இருக்கு இல்லையா, சுக்கிர புத்திக்கு பிறகு அந்த ஆறு வருடம் சுக்கிர புத்தி, சூரிய புத்தி, சந்திர புத்தி, இதெல்லாம் செவ்வாய் புத்தி எல்லாம் இந்த ராசிக்கு நன்மை செய்யாத புத்திகள். இதெல்லாம் என்ன பண்ணும், இதெல்லாம் வந்து இந்த ஏழரை சனியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படியே தொடர ஆரம்பிக்கும். எப்படின்னாக்கா அது வலி வேதனையோடு இருந்தது, இதில் லைட்டாக வேதனையோடு போகும், அவ்வளோதான். என்னதான் இருந்தாலும் அந்த குருதசை பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடத்தில் ரொம்ப கஷ்டப்படுறீங்கனாக்கா அந்த குருதசை முடிகிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். குருதசை முதல் பத்து வருஷத்தில் இருக்கிறீங்க, கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறீங்க அப்படின்னாக்கா சுக்கிர புத்தி வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். சுக்கிர புத்திக்கு அப்புறம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தாலே சொல்லிடலாம், அப்படிதான் இருக்காது, அமைப்பு வந்து அப்படி தான் வரும். குருதசை சுக்கிர புத்திக்கு பிறகும் நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் அந்த குருதசை முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
அதாவது முதலீடு எதுவுமே நடக்காதான்னு கேட்காதீங்க. தொழிலுங்கிறது ஆவரேஜாக போகும், வேலைங்கிறது ஆவரேஜாக போகும், ரொம்ப கஷ்டத்தெல்லாம் கொடுத்துறாது. ஆனால் வளர்ச்சிகள் இருக்காது, முன்னேற்றங்கள் இருக்காது. அது மாதிரி கொடுத்த பணம் வர்றதெல்லாம் கொஞ்சம் இழுபறியாக இருக்கும். இது மாதிரி மட்டும்தான். நல்லா இருக்குன்னா சூப்பர், ஒன்றும் பிரச்சனையே இல்லை, பயப்பட தேவையில்லை, பரவாயில்லைங்க. இந்த ஏழரை சனி விடுதலையான பிறகு ஓரளவுக்கு பரவாயில்ல, இப்போ வேலையில் மாற்றம், தொழில் நல்லா இருக்குது, அப்படி இப்படி போகுதுன்னா போயிட்டே இருக்கும். உங்களுக்கு தசை நல்லா இருக்குன்னு அர்த்தம். நாற்பது வயசுலேருந்து ஐம்பத்தி ஒம்பது வயசு வரைக்கும் சனி தசை. இந்த பத்தொம்போது வருடத்தில் சனி தசையில் படாத பாடுபட்டீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரர்களாம் சொல்ல முடியாத கஷ்டம். ராசியாதிபதி இவர் வந்து எதுவும் செய்ய மாட்டார், சனி தசை சூப்பராக இருக்கும், ஏன் ஏழரை சனி நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. ஏழரை சனின்னா என்ன? முதல்ல அது கர்மக்காரகன், அது வந்து தண்டனை கொடுக்கக்கூடியது. அது ராசியெல்லாம் பார்க்காது. ராசி வந்து சொந்த ராசி இல்லை வந்து வேறு ராசி அப்படியெல்லாம் கிடையாது. சொந்தக்காரன் பந்தக்காரன்லாம் பார்க்காது. நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன வரம் என்ன விதி போட்டிருக்கு அதை கொடுக்க தான் அவர் ஏழரை சனியாக வருவார், அஷ்டம சனியாக வருவார். இதுக்கு இடையில வந்து விடுபட்ட காலம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு சுதந்திரம். நீங்கள் உங்களுக்கு உங்கள் தசைக்கு சுதந்திரம், உங்கள் தசை என்ன கொடுக்குதோ அதை நீங்கள் வாங்கிக்கிங்க. இப்போ ஏழரை சனி விடுதலை ஆகிப்போச்சுனாக்கா இதன் பிறகு பன்னெண்டரை வருஷம், அதாவது மூணாம் இடம், நாலாம் இடம், அஞ்சாம் இடம், ஆறாம் இடம், ஏழாம் இடம், இதில் பன்னெண்டரை வருஷம் உங்களுக்கு வந்து டிஸ்டர்பே பண்ண மாட்டார் சனி. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிட்டீங்க. இப்போ பரவாயில்ல, ஓரளவுக்கு தொழில் ரீதியாக மேன்மை பார்க்கலாம். வியாபாரமெல்லாம் நல்லாயிருக்கும், வருமானம் வரும், மணி லாக் ஆயிடுச்சுன்னா அது திரும்பி வரும். பண விஷயத்தில் நிறைய மாற்றங்களை பார்க்கலாம். ஏதாவது வரணும் அப்படின்னாக்கா இந்த காலகட்டங்களில் வரும். ஏன்னா குரு வந்து உச்சமாகறார் இல்லையா, அது உங்கள் ராசிக்கு பார்க்கும்போது ஒரு மனசு தெளிவை கொடுக்கும். யாரோ கொடுக்காத நபர்கள் கூட நான் கொடுக்குறேங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஒரு பணம் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு சுப விசேஷம் நடக்கிறது வீட்டில், இல்லை வண்டி வாகன சேர்க்கை, ப்ராப்பர்ட்டி யோகம், அது மாதிரி இதெல்லாம் உங்கள் வசதி வாய்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி. ஏன்னா நிறைய கஷ்டப்பட்டுனே வருவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா வீடு கட்டிட்டு வருவாங்க, பசங்களுக்கு வந்து திருமணம் நடக்கும், நிறைய சுப சுப விரயங்களை நிறைய கொடுத்துருக்கோம். அது மாதிரியெல்லாம் நடந்திருக்கு இல்லையா. எப்படியும் வந்து சனி பகவான் வந்து ஒரு பக்கம் கஷ்டத்தை கொடுத்தா இன்னொரு பக்கம் நல்லது பண்ணிட்டு தான் வருவார். அவர் வந்து அந்த அளவுக்கெல்லாம் கெடுக்க மாட்டார். இது வந்து ராசியாதிபதின்றதுனால மட்டும் இல்லை, எல்லா ராசிக்கும் அப்படிதான். ஒரு பக்கம் கெடுபலன் நிறைய கொடுத்துட்டே வந்துட்டு ஒரு பக்கம் சந்தோஷத்தை கொடுப்பார். ஏன்னா ரெண்டு பக்கமும் கெடுபலன் கொடுத்தா மனுஷன் தாங்க மாட்டான் அப்படின்றதுக்கு தெரியும் அவருக்கு. அதனால் இது மாதிரி தான் இருக்கும் அந்த தசைங்கிறது. இப்போ சனி தசையா உங்களுக்கு ஏழரை சனி விடுதலை ஆனாலும் சனி தசைக்கு வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. முதல் பத்து வருஷத்துக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த சுக்கிர புத்திக்கு பிறகு உங்களுக்கு நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சுக்கிர புத்திக்கு பிறகு தான் எனக்கு வந்து ஏழரை சனி அப்படிங்கிறது விடுதலை ஆச்சு அப்படின்னாக்கா கஷ்டம்தான். அது வந்து சனி தசை முடிகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணோம். ஒரு சில புத்திகளை வந்தால் மாற்றங்கள் கொடுக்கலாம். அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து, எல்லாத்தையுமே கொடுத்துரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருந்த வலியும் வேதனையும் இந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இருக்காது. அதுக்கு நான் கேரண்டி தரேன்.
இன்னொன்று என்னன்னாக்கா அந்த பணம் எல்லாம் வரத்துக்கு உண்டான வழி தெரியும். வேலை வந்து ஒரு ஓரளவுக்கு பிரச்சனைகள்லேருந்து வெளியே வருவீங்க. எதுவாக இருந்தாலும் சரி, ப்ரொமோஷன் கிடைக்கிறது. அது மாதிரி நீங்கள் அரசாங்கத்துறையில் இருந்தால் கூட சரி, ஒரு பக்கம் பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டே வருவாங்க. பணம் வந்துகிட்டே இருக்கும், மாச சம்பளம் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிரச்சனை மேலே பிரச்சனை, சொத்து பிரச்சனை, அது இது, பசங்க அது இதுன்னு நிறைய இருக்கலாம். எல்லாருக்குமே கஷ்டத்தை சொல்ல முடியாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தர் மகர ராசியில் இருக்கிறாரு, அவர் வந்து கவர்மெண்ட்டில் இருக்கிறார், நல்லா இருக்கிறான்னு நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் வீட்டில் போய் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பிரச்சனைகள் அவங்களுக்கு ஒரு ஏழரை சனி எக்ஸ்ட்ராவாக நடக்கும் வீட்டில். அது வந்து அடி மேலே அடி அடிச்சுட்டு வரும். இப்படியெல்லாம் இருக்கும். இது வந்து நல்லது அப்படிங்கிறது ஒரு பக்கம் கொடுத்தாலும் கெடுபலன் அப்படிங்கிறது ஒரு பக்கம் கொடுக்கும். வருமானத்தை கொடுத்தா அது வந்து உங்கள் சுய ஜாதகத்தில் வேலை நல்லா இருக்குது, வருமானத்தை கொடுத்துரும். தொழில் நல்லா இருந்து வருமானத்தை கொடுத்துரும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஏழாம் இடமோ அப்படி இல்லை வேற ஒரு ஆறாம் இடமோ ஏதாவது பாதிக்கப்பட்டிருந்தால் நோய் நொடி, அது மாதிரி மருத்துவ செலவு, இல்லைன்னா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, கருத்து வேறுபாடுகள், வீட்டில் வந்து சுப விசேஷம் நடக்காமல் இருக்கிறது, பசங்களுக்கு வந்து திருமணம் பண்ணாமல் இருக்கிறது, இது மாதிரி நிறைய பிரச்சனைகளும் இந்த சனி தசையில் கொடுக்கலாம். இது மாற்று கருத்து உண்டு உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. சனி தசைங்கிறது பரவாயில்ல, இப்போதைக்கு இந்த ஏழரை சனி விடுதலையான பிறகு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு அறுபது வயசுலேருந்து எழுபத்தி ஏழு வயசு வரைக்கும் புதன் தசை. இந்த பதினேழு வருடங்கள் புதன் தசை. எப்படி பார்த்தாலும் அந்த புதன் தசையில் இருக்கிறவங்களுக்கு ஆறாம் அதிபதியோட தசை, பாகிஸ்தானாதிபதியோட தசை, கடன் இல்லாத புதன் தசை நபர்களே கிடையாது. நல்லா இருக்கும், வேலை வாய்ப்பு தொழில் எல்லாமே நல்லா இருந்துச்சுனாக்கா சுப கடன்களை கொடுத்துருக்கோம். நிறைய கடன்கள் அப்படின்னாக்கா ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்கி போட்டிருப்பாங்க. அது மாதிரி எதுவுமே இல்லாமல் இருந்தால் தொழில் லாஸ் ஆகிருக்கும். இல்லைனாக்கா வேலையில் வந்து லாஸ் ஆகி வேலையில் வந்து வேலை போயிட்டு கடன் மேலே கடன் வாங்கி, இல்லைன்னா லோன் எல்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க. இப்போ வேலை போய் இப்போ கடன் சுமை அதிகமாக இருக்கும், எப்படி கட்டுறதுன்னு தெரியாமல் இருப்பீங்க. இது ஆறாம் அதிபதிக்கு உண்டான தசையை சனி பகவான் கொடுத்தார். இப்போ தான் பாகிஸ்தான் அதிபதிக்கு உண்டான தசையை அனுபவிக்க போகிறீங்க. இப்போ சனி விடுதலைக்கு பிறகு விடுதலை ஆகி போச்சு, வக்கரமானார், இப்போ வக்கர நிவர்த்தி ஆயிட்டாரு. இப்போ ஜனவரி மாதத்துலேருந்து ஒரு பன்னெண்டரை வருஷத்துக்கு உங்களுக்கு புதன் தசையோட பலன் உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் என்னென்னலாம் நீங்கள் வந்து பரிகாரம்லாம் பண்ணீங்களோ, கோயில் கோயிலாக ஏறிருப்பீங்க, எல்லாமே போயிருப்பீங்க, அந்த பலன் இப்போ தான் கிடைக்க ஆரம்பிக்கும். பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் பார்க்கலாம். குடும்ப சூழல் நல்லா இருக்கும், பண வரவுகளை கொடுக்கும், நல்ல ஒரு ஏற்றத்தை பார்க்க போகிறீங்க, நல்ல ஒரு லைஃப்பை பார்க்க போகிறீங்க, மன நிம்மதியை பார்க்க போகிறீங்க. உடல்நிலை தொந்தரவுகள் இருந்தால் அதுவும் கொஞ்சம் விலகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு, இந்த புதன் தசையில் இருக்கிறவங்களுக்கு, புதன் தசை பின்னாடி இருக்கக்கூடிய ஏழு வருடம் இருக்கு இல்லையா, அதில் ஒரு சில பேருக்கு சொத்து பிரச்சனை கொடுத்துருக்கலாம். இதில் சொத்து பிரச்சனை கொடுத்தா அது கொஞ்சம் நாள் ஆகும், இப்போ உடனே விடுதலை ஆகும்னு சொல்ல முடியாது. எழுபத்தி ஏழு வயசுலேருந்து எண்பத்தி நாலு வயசு வரைக்கும் கேது தசை. கேது தசையில் சனி பகவான் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அதாவது சனி பகவான் வீட்டில் கேது பகவான் இருந்து தசை நடத்துச்சுன்னா, சூரியன் சந்திரன் வீட்டில் இருந்து தசை நடத்துச்சுன்னா இவங்களுக்கு மட்டும் உடல்நிலை தொந்தரவுகள் உண்டு. மற்றபடி வேற எங்கேருந்து தசை பண்ணாலும் உங்களுக்கு புதன் தசையில் என்ன சொன்னனோ அதே பலன்களை எடுத்துக்கலாம். நல்ல ஒரு பலன்கள், அதாவது திருப்பி திருப்பி ரிப்பீட்டட் வார்த்தை வருது அப்படின்னு சொல்றதுனால ஒரே பலன்கள் தான். புதன் தசைக்கு என்ன பலன்களை சொல்லணும் அத்தனை நல்ல பலன்களும் இந்த கேது தசைக்கு நடக்கும்.
எண்பத்தி நாலு வயசுலேருந்து இருபது வருடங்கள் சுக்கிர தசை. பின்னாடி வரக்கூடிய சுக்கிரன் இது வந்து உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பு. மன நிம்மதி கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும், பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அகலும். என்னதான் இருந்தாலும் சுக்கிர தசையில் நல்ல ஒரு மேன்மை பெறக்கூடிய தசை அப்படின்னு சொல்லலாம். இந்த தசை அப்படிங்கிறது என்னன்னா, ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். வீட்டில் வந்து யாருக்கோ ஒருத்தர் தொழில் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது, இல்லை இடமாற்றங்கள் கொடுக்கும், ப்ரொமோஷன் கொடுக்கும், இல்லைனாக்கா வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம், அது மாதிரி தொழில் ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி, வேலை கிடைக்கிறது, இது மாதிரி வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இது மாதிரி நல்ல ஒரு பலன்களை இந்த காலகட்டங்களில் இந்த சுக்கிர தசையில் அனுபவிக்கலாம். மகர ராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வளர்ச்சிகளை பார்க்க போகிறீங்க. நன்றி.